பள்ளபாளையத்தில் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு 400 மரம் வைப்பதற்கான இடத்தை தூய்மை செய்கிறது பணி இன்று துவங்கியது. பார்த்தீங்கன்னா அவனு கம்ப்ளீட்டாக அந்த இடம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக குப்பையாக ஒரு காங்கிரீட்டு கழிவுகள். இந்த களப்பணி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, சுரேஷ் சார் எப்படி சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாரு பாருங்க. நம்ம இங்கே மரம் வச்சுருக்கிறோம். இங்கே ஃபுல்லாக இந்த இடத்துக்கு மறுபடியும் இப்போ மரம் வைக்க போகிறோம். இங்கே ஒரு 400 மரம் வைக்க போகிறோம். சாகருக்கு இன்னும் திணறிட்டு தான் இருக்கு. எவ்வளோ பாப்புலேஷன் நம்மளது, 140 கோடிக்கு மேலே இருக்கிறோம் நம்ம பாப்புலேஷன். இவ்வளோ பாப்புலேஷன் இருந்தும் இந்தியா ஒன்றா ஒரு இதுக்கு திணறி. அதுக்கு என்ன தெரியுமா? ஒவ்வொரு இண்டிவிஜுவலோட அந்த பொறுப்பின்மை, பொறுப்பு இல்லாமல் இருக்கிறது. அதனால சரி, நாங்கள் இதை பார்க்கும்போது அதான் நினைச்சோம், சரி நம்ம ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 5 வருஷம் முன்னாடி ஆரம்பித்தோம். ஆரம்பிச்சு இது வரைக்கும் நான் ஒர்க் பண்ணுற கம்பெனியில வருஷம் வருஷம் ஒரு